அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னா நேரமே எழுந்திருச்சு அறிவழகனுக்காக ஆசாசியாக பால் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ சண்முகம் கையில் பைய வச்சிருக்காங்க. அதை பார்த்த பரணி கேட்குறாங்க, டே அவ தான் அவள் புருஷனுக்காக பால் கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வரா, நீ ஏதோ கையில் பைய வச்சிருக்கியா, அது என்னங்கிறாங்க. அது சர்ப்ரைஸ் அப்படிங்கிறாங்க. எது சர்ப்ரைஸா, அப்படி என்னடா சஸ்பென்ஸ் வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க பரணி. எல்லாம் அங்கே போய் சொல்கிறேன் வா அப்படின்னு ரத்னாவையும் பரணியும் சண்முகம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. டே இங்கே எதுக்குடா கூட்டிகிட்டு வந்தேன், அறிவழகன் ஜெயிலில் இருக்காரு, அங்கே போய் பார்க்கறத விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. அப்போ ரத்னா பதறாங்க, அண்ணே அவருக்கு என்னென்ன ஆச்சு, நீ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குங்கிறாங்க. லே ரத்னா நீ ஒன்றும் பயப்படாத, அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறாங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் அவர் இங்கே இருப்பாரான்னு தான் என்னால் சுத்தமாக யோசிக்கவே முடியலைங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக முத்துப்பாண்டியும் அண்ணாச்சியும் வராங்க. பின்னாடியே போலீஸ் ஆம்புலன்ஸில் அறிவழகன் வராரு. ஸ்ட்ரெச்சில் வச்சு கொண்டு வரதை பார்த்ததும் பரணி ரத்னா ரெண்டு பேருமே அலறி அடிச்சு பதறாங்க. ஐயோ என்னடா ஆச்சு இருக்குங்கிறாங்க.
நீங்கள்
நீங்கள் ரெண்டு பேரும் பதறதை பார்த்தா காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கு, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க சண்முகம். அறிவழகனுக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஒரு வார்டில் சேர்த்துறாங்க. அந்த பக்கமாக போலீஸ் காவல் போட்டிருக்காங்க. இங்கே ரத்னா பரணி ரெண்டு பேரும் என்ன செக் பண்ண வந்திருக்க டாக்டர்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க.
அறிவழகன்
அறிவழகன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இதை பாருல ரத்னா, இன்னும் 10 நிமிஷத்தில் நீ பார்த்து பேசி முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துரு, இவங்களை பார்க்க வேண்டிய டாக்டர் வந்தாங்கன்னா நம்ம வசமாக மாட்டிக்குவோம், சீக்கிரமாக பார்த்து பேசிட்டு வெளியில் வந்துடுன்னு சொல்லிட்டு வராங்க பரணி. ரத்னாவும் அறிவழகனும் பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ பரணி வெளியில் வந்து எப்படியோ சமாளிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்க வர டாக்டர் வந்துட்டாரு, அறிவழகனை பார்க்க வர டாக்டர் வந்துட்டாரு, இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் பரணி அவர்கிட்ட பேச்சு கொடுத்து தடுத்து நிறுத்தி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமும் தாண்டி வரும்போது அப்புறம் சண்முகம் வந்து ஐயா சார் எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படி இப்படின்னு அவங்க கொஞ்சம் நேரம் நடிச்சு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, பார்ப்பா உனக்கு நெஞ்சு வலியெல்லாம் எதுவும் கிடையாது, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக உள்ள போறாங்க. அதுக்குள்ளேயே ரத்னா எப்படியோ வெளியில வந்துடுறாங்க. அறிவழகன் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி ரத்னா கையில கொடுக்குறாங்க. இதை உங்க அண்ணங்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. ரத்னாவும் அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு வந்து அதை சண்முகத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. சண்முகம் விரிச்சு பார்த்துட்டு அதை அப்படியே மடிச்சு உள்ள வைக்கிறாங்க. பரணி அதை என்ன இதுன்னு கேட்குறாங்க. டேய் அதை பற்றியெல்லாம் இங்கே எதுவும் பேச வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போகலான்னு சண்முகம் பரணியும் ரத்னாவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
வீட்டுக்கு
போய் ரத்னா அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த வைகுண்டம் கேட்குறாங்க, என்னல அறிவழகனை பாட்டியா ஆசாசியாக கிளம்பி போனியே, புருஷன் வீட்டுக்கு போகிற மாதிரி அப்படி கிளம்பி போனீங்கல்ல, இப்போ அறிவழகனை பார்த்தியா இல்லையா அப்படின்னு ஓடி வந்து கேட்குறாங்க.
அப்போ
பார்த்தேன்ப்பா, அவர் இருக்கிற நிலைமையை நினச்சா எனக்கு பரிதாபமாக இருக்குது, நினச்சா சாப்பாடு கூட இறங்காது, தூக்கம் வராது அப்படின்னு ரத்னா அழுதுட்டு இருக்கும்போது, டே சண்முகம் இவ என்ன சொல்கிறா, அறிவழகன் ஜெயிலில் தானே இருக்கிறான், நீங்கள் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னு கேட்குறாங்க. அப்பா அதெல்லாம் ஒரு கதை, உனக்கு சொன்னா புரியாது, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரி
சரிம்மா அவன் சொல்கிறான், சரி எப்படியும் அறிவழகனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்கிற நம்பிக்கை இருக்குங்கிறாங்க. லே ரத்னா என்னை நம்புறியா இல்லையாங்கிறாங்க. அண்ணன் உன்னையும் நம்பாத நான் வேறு யாரும் நம்ப போகிறேன், கண்டிப்பாக நீ அறிவழகனை கூட்டி வந்துருவீங்கிற நம்பிக்கை இருக்குன்னு அப்படின்னு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு ரத்னா போகிறாங்க.
பரணி வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, டே அறிவழகன் உங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாருல, அது என்ன லெட்டருங்கிறாங்க. டேய் அதை பற்றி உனக்கு இப்போ எதுக்கு, நான் மறுபடியும் சொல்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அந்த லெட்டரோட அங்கே போயிடறாங்க. இவன் என்ன எது எடுத்தாலும் சஸ்பென்ஸாகவே வச்சிருக்கானே, நம்மக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானே, அந்த லெட்டரில் அப்படி என்னதான் இருக்குன்னு யோசிக்கிறாங்க பரணி. இங்கே பார்த்தா சவுந்தரபாண்டி பாக்கியம் இவங்க எல்லாருமா சேர்ந்து சிவபாலன் கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருல சிவபாலா, அந்த வீரா கிட்ட இருக்கிற தாலியை கழட்டி வாங்கிட்டு வந்துடுடா, அவளை இப்படியே விட்டு வைக்காத, சீக்கிரமாக அந்த தாலியை கழட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் உன் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்கும், அதுக்கப்புறம் அப்பா நான் உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியம் சிவபாலனை கூப்பிட்டு, இங்கே பாருல, வீரா தான் இந்த வீட்டுக்கு மருமக, அவளை நீ கூட்டிகிட்டு வந்து வாழணும், அப்படி இல்லைன்னா அம்மா சொன்ன மாதிரி செஞ்சிட வேண்டாம் சிவபாலா, ஒழுங்கு மரியாதையாக போய் வீராவை கூட்டிக்கிட்டு வாங்குறாங்க. அம்மா அவகிட்ட போனாவே என்னை அடிக்க வரா, அவகிட்ட நான் எப்படிம்மா போய் பேசுவேங்கிறாங்க. என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாதுடா, அவள் அடித்தாலும் சரி உதச்சாலும் சரி நீ அவளை எப்படியோ சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்குறாங்க. சிவபாலன் தந்திரமாக வந்து சவுந்தரபாண்டி கிட்ட பேசுகிறாங்க. அப்பா இங்கே பார்ப்பா, இதுக்கு நீ தான்ப்பா முடிவெடுக்கணும், ஒன்று வீராவை கூட்டிகிட்டு வந்து என்னோட வாழ வை, அப்படி இல்லையா அவள் கழுத்தில் தொங்குற தாலியை நீ கழட்டி வாங்கிட்டு வாப்பாங்கிறாங்க. டேய் பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டியல்ல, நான் போய் பார்த்துக்கிற விட்டுடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சிவபாலன் பாக்கியத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இதை பாருமா, அப்பாவை நல்லா உசுப்பி விட்டாச்சு, அப்பா போய் வீராவை கூப்பிடுவாரு, அவள் இஷ்டப்பட்டு வந்தா வரட்டும், அப்படி இல்லையா நிச்சயமா தாலியெல்லாம் கழட்டி தரமாட்டா, அப்பாவை இதுக்கு ஒரு பேசி முடிவு எடுக்கட்டுங்கிறாங்க. ஏண்டா உங்க அப்பாவுக்கு நல்ல நாளிலேயே நல்லது பேச தெரியாது, இப்போ போய் வீரா கிட்ட இவர் பேசி அவ வருவாளாடாங்கிறாங்க. நிச்சயமா இவர் பேசுற பேச்சுல அவ கோவத்துல வந்தாலும் வருவா, இல்லைன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல முடிவுதாமா எடுப்பா, நீ எதுவும் பேசாம அமைதியா போய் நின்னுக்கோங்கிறாங்க சிவபாலன். சரிடா சிவபாலா, நீ ஏதோ சொல்ற, நானும் போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சவுந்தரபாண்டி ரெண்டு பேருமா சண்முகத்தோட வீட்டுக்கு போறாங்க. சண்முகம் பார்த்துட்டு அடடே மாமனாரே வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. வா உபச்சரிப்பெல்லாம் பலமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வீராவை பார்க்கணுங்கிறாங்க. என்ன மாமா எதுக்காக வந்தீங்கன்னு கேட்குறாங்க வீரா. நான் எதுக்கு வருவேன்னு உனக்கு தெரியாதா? என் பையன் தெரியாதனமா உன் கழுத்துல தாலி கட்டிட்டான், ஒன்று என் பையன் கூட வந்து வாழவா, இல்லையா அந்த கழுத்தில் தொங்குற அந்த தாலியை கழட்டி கொடுங்குறாங்க சவுந்தரபாண்டி. ஓஹோ, நீங்கள் நினச்சா என் கழுத்தில் தாலி கட்ட சொல்லுவீங்க, நீங்கள் நினச்சா அந்த தாலியை அறுத்து கொடுன்னு கேட்பீங்க, சொன்னதை நான் செய்யணுமா என்ன, நான்லாம் இந்த தாலியை கழட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க வீரா.
நீங்க சவுந்தர
சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க சிவபாலன் சொன்னது சரியாக தான் போச்சு, எப்போ எப்போன்னு சிவபாலன் கையால் தாலியை கட்டிக்கிட்டு இப்போ அதை கழட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறா. சிவபாலன் சிக்குனா சரி இவனை வளைச்சு போட்டு இங்கேயே வச்சுக்குவா போல இருக்குது, ஐயோ விடவே கூடாது, எப்படியாவது இந்த தாலியை கழட்டி வாங்கிட்டு போயிடணும், இல்லைன்னா அவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு டார்ச்சர் கொடுத்தா தான் அந்த தாலியை கழட்டி வீசுவான்னு நினச்சிக்கிட்டு சவுந்தரபாண்டி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க.
ஐயோ
சரி நீ தாலியை கழட்டி கொடுக்க உனக்கு இஷ்டம் இல்லைங்கிறியல்ல, அப்போ என் மகன் சிவபாலனோட வந்து வாழலாவான்னு கூப்பிடுறாங்க. ஏலே வீரா, மாமனாரே திருந்தி தானே உன்னை சிவபாலன் கூட எங்கள் வீட்டில் வந்து வாழ சொல்கிறாரு, வாழ போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க பாக்கியம்.
என்னோட
இதை பாரத்தே அத்தையாச்சுன்னு நான் பார்க்குறேன், வேற யாராவதுமா இருந்தா நடக்கிறத வேற தெரியுமா, என்ன நினச்சிட்டு இருக்க, உன் பையன் என் கழுத்தில் எனக்கே தெரியாமல் வந்து தாலியை கட்டுவான், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து வாழலாம், இல்லைன்னா தாலியை கட்டி கொடுன்னு கேட்பீங்களா? அப்படியெல்லாம் நான் தாலியை கழட்டி கொடுக்க முடியாது, நான் கொடுக்குற தண்டனை அவனுக்கு காலத்துக்கும் இதுதான், என் கழுத்தில் கிடக்கிற தாலி கழுத்தில் தான் கிடக்கும், நான் அவங்ககிட்ட கழட்டி கொடுக்கவும் மாட்டேன், நான் அவங்க கூட சேர்ந்து வந்து வாழவும் மாட்டேங்கிறாங்க. வீரா பேசுறதெல்லாம் கேட்ட சவுந்தரபாண்டி என்னல என்னையவே எதிர்த்து பேசுறியங்கிறாங்க.
மாமா, நான் ஒன்றும் உங்களை எதிர்த்து பேசல, நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க வீரா. சரியான பதிலடி கொடுத்தில வீரா அப்படின்னு சண்முகம் வீராவை பாராட்டுறாங்க.
ஏய்
பாராட்டுனதெல்லாம் போதும், அவ இப்போ என்னதான் முடிவில் இருக்கா? சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்றா, இல்லை தாலியை கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றா. இவளுக்கு நீ ஏதாவது ஒரு நல்ல புத்தியை சொல்லி கொடுங்குறாங்க பரணி.
டேய்
பரணி, என் தங்கச்சியை எப்போ எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும், அவங்கவுங்க வேலை என்னமோ அதை பாருங்கங்கிறாங்க. என் அண்ணன் எடுக்கிற முடிவு தான் எனக்கு சாதகமாக இருக்கும், என் அண்ணன் என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன். ஆனால் சிவபாலன் அந்த அயோக்கியம் கூட எக்காரணத்தை கொண்டு எந்த காலத்துலையும் நான் வந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு வீரா பிடிவாதமாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சவுந்தரபாண்டியும் பாக்கியமும் சொன்ன மாதிரி சரியான பிடிவாதக்காரியாக இருக்கா, விட மாட்டேனே, எப்படியாவது வலிய வலிய வந்து இந்த தாலியை கழட்டி வாங்காமல் போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க சவுந்தரபாண்டி.
சோ
பாக்கியம் எப்படியோ ஒரு தடவைக்கு 4 தடவையாவது வந்து வீரா மனசை மாற்றிடணும்னு நினச்சிட்டு வராங்க. வீரா கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா சிவபாலன் நிற்கிறாரு. சிவபாலனை பார்த்ததும் வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போதான் இப்போ அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி முடிச்சுட்டு வந்தாச்சு, இப்போ இவன் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை பார்த்து கோவப்படுறாங்க வீரா. டேய் மரியாதையாக இங்கிருந்து போயிட்டு நான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைங்கிறாங்க. இதை பாருல வீரா, நீ என்கிட்ட பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி, நான் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கு, அதனால நீ தான் என் பொண்டாட்டி, எப்போ இருந்தாலும் சரி உன் மனசு மாதிரி கண்டிப்பாக நீ என் பின்னாடி வரத்தான் போறேங்கிறாங்க. அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்காது, அப்படி ஒரு கனவு கண்டுட்டு இருக்காதுடா, மரியாதையாக இங்கிருந்து போன்னு சொல்லிட்டு போறாங்க வீரா.
சரி
இல்லை வீரா, நான் அதையும் பார்க்குறேன், நீயும் சரி உங்கள் அண்ணனும் சரி கண்டிப்பாக என்னை புரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் உன்னை கொண்டு வந்து எங்கள் அண்ணனே என் வீட்டில் விடத்தான் போறாரு, நீயும் நானும் சேர்ந்து வாழத்தான் போகிறோன்னு சொல்லிட்டு போறாங்க சிவபாலன். இவன் என்ன கணக்கில் இப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க.
சண்முகம்
தனியாக வந்து அறிவழகன் கொடுத்த அந்த லெட்டர் எடுத்து படிச்சு பார்க்குறாங்க. மாலதிக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது, அந்த டைரியை என்கிட்ட தான் கொடுத்தா, அதை நான் என் வண்டியில தான் வச்சிருக்கேன், வண்டியில் இருக்கிற டைரி எடுத்து பாருங்கன்னு சொல்கிறாங்க அறிவழகன். அப்போது மாலதி எழுதி வச்ச டைரி மூலமாக ஏதாவது நம்மளுக்கு துப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் அறிவழகனோட வண்டியை பார்க்கறக்காக அறிவழகன் வீட்டுக்கு போகிறாங்க. பரணி சொல்கிறாங்க, இன்னைக்கு வெங்கடேஷ்க்கு மாற்றி கட்டி ஆகணும், போய் பார்க்கலாங்கிறாங்க.
கட்
அப்படியா, சரி வாழ போகலாம் அப்படின்னு சொல்லி பரணியும் கூட்டிகிட்டு போகிறாங்க சண்முகம். பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அறிவழகன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு வாங்க பரணி அப்படின்னு கூட்டிகிட்டு போய் வெங்கடேஷ் இருக்கிற ரூமில் காட்டுறாங்க. அங்கே வெங்கடேஷ் அப்படியே வலியில வேதனையில துடிச்சிட்டு இருக்காரு.
பரணி
காயத்துக்கு மருந்து போட்டு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு இன்னும் 2 நாளையில உங்களுக்கு சரியாயிடும், நீங்க குணமாயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி பரணி, கோர்ட்டுக்கு எப்போ போகணுமோ அப்பெல்லாம் கூப்பிடுங்க, நான் வர தயாரா இருக்கேன், நான் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிட்டேங்கிறாங்க வெங்கடேஷ். அந்த கொஞ்ச நேரத்திலேயே போய் சண்முகம் அறிவழகனோட வண்டியை பார்க்குறாங்க. வண்டியில ஒரு டைரி இருக்கு. அந்த டைரியை எடுத்து பாதுகாப்பா பத்திரப்படுத்திக்கிறாங்க சண்முகம்.
பரணி
வேலை முடிஞ்சதும் சண்முகம் பரணி ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்து வெளியில கிளம்பி வராங்க. இது குரு பார்த்துடுறாரு.
என்
இது இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக அறிவழகன் வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு அறிவழகன் வீட்டுக்கு போறாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இப்போ எதுக்கு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. அறிவழகனோட அம்மா சமாளிக்கிறாங்க. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அறிவழகன் என் பையன், என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரத்னா, ரத்னாவும் சண்முகம் போய் அறிவழகனை பார்த்துட்டு வந்ததா சொன்னாங்க. அதுதான் என் மனசு கேட்கல, நானும் வரதா சொன்னேன், என்னை கூட்டிட்டு போறதுக்காக அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்கங்கிறாங்க. இதை கேட்ட குரு நம்பிட்டு, ஓஹோ அப்படியா, அதுக்காக தான் வந்தாங்களா, உங்க பையனை போய் பார்க்குறேன்னு சொன்னீங்களாங்கிறாங்க.
நீங்க
ஆமாங்க, நான் சொன்னதுனால தான் சண்முகம் வந்து என்கிட்ட அறிவழகனை பத்தி சொல்லிட்டு போறாங்க. அறிவழகனுக்கு எப்போ தான் விடுதலை கிடைக்கும்னு தெரியல. அதுக்காகத்தான் நாங்களும் சண்முகத்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். ஆமாம், நீங்களும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தானே இருக்கீங்க, என் பையனை விடுதலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறாங்க. அவன் மாலதியை கொலை பண்ணியிருக்கான், அதனால அவன் வெளியே வர வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க குரு.
ஐயோ
என் பையன் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு அறிவழகனோட அம்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் கேட்குது. இதை கேட்டதும் ஆமாம் வீட்டுக்குள்ள இன்னும் யார் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுவா என் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு உள்ளே போகிறாங்க. போனதும் வெங்கடேஷ் ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாரு.
சண்முகம்
சண்முகம் பரணி ரெண்டு பேரும் எதுவும் மறந்து வச்சுட்டு தான் திரும்பி வராங்க. குரு உள்ள இருந்து வெளியில வரதை பார்த்ததும் அப்படியே ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னடா இது, குரு உள்ள போயிட்டு வரானே, ஒருவேளை வெங்கடேஷை பார்த்துருப்பானா? அச்சச்சோ, பார்த்துருந்தா வசமா மாட்டிக்குவாங்கிறாங்க. இல்லை பார்த்துருக்க மாட்டான், பார்த்துருந்தா கையோடு இழுத்துட்டு வந்திருப்பான்ல, அப்படி இல்லை போல இருக்குன்னு சண்முகம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பரணி அப்பாடா ஆமாடா நீ சொன்னது சரிதான், அவன் எப்படியோ இவன் வரது தெரிஞ்சு ஒளிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், சரிவா போய் என்னன்னு பார்க்கலான்ட்டு ரெண்டு பேர் வராங்க. என்ன சார் இன்னும் வெங்கடேஷ் கிடைக்கலையா, என்ன இந்த வீட்டில் இருப்பான்னு நீங்கள் நினச்சி வந்தீங்களோ அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. இல்லை சண்முகம், அறிவழகன் வெங்கடேஷ்னால தானே ஜெயிலுக்கு போயிருக்கான், அந்த கோவத்தை வச்சுக்கிட்டு ஒருவேளை வெங்கடேஷ் இவங்களை வந்து மிரட்டியிருப்பானோ என்னமோங்கிற சந்தேகத்தில் தான் நான் இவங்களை வந்து விசாரிச்சேங்கிறாங்க குரு. ஓஹோ, அப்படி ஒரு நல்ல எண்ணத்துல தான் நீங்கள் வந்து விசாரிச்சீங்களோ? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. என்ன சார் இப்படி கேட்குறீங்க, என் தங்கச்சி புருஷன் அறிவழகன், அறிவழகனோட அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ரத்னாவுக்கு இருக்குது, ரத்னா பொறுப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இவங்களை பார்த்துட்டு போகிறோம், இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னு கேட்குறாங்க சண்முகம். குரு கேள்விக்கு மடக்கி மடக்கி சண்முகம் பதில் பேசவும் பேசாமல் அமைதியாக திரும்பி போகிறாங்க குரு. பரணி சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, டேய் போலீஸ்க்கு சந்தேகம் வந்துருச்சு, இதுக்கப்புறமும் வெங்கடேஷ் இங்கே வச்சிருக்கிறது சரியில்லைங்கிறாங்க. ஆமால பரணி, இன்னைக்கே எப்படியாவது வெங்கடேஷ் வேறு இடத்துக்கு மாற்றிடணும்னு சொல்லி முடிவு பண்ணி போகிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.